Om Sakthi Parasakthi. என் அன்பு தங்கமே, நான் சொல்லும் இந்த ஒரு நபர் உன்னுடைய வீட்டிற்கு அழுது கொண்டே ஓடி வர போகின்றார். அவர் சொல்லும் விஷயத்தை நீ கேட்டால் நீயே மிகவும் ஆச்சரியப்படுவாய். வாழ்க்கையில் எத்தனையோ கஷ்டங்கள், எத்தனையோ துன்பங்கள் நீ அனுபவித்து விட்டாய். எல்லோருக்கும் உதவி செய்தும் விட்டாய். ஆனால் நீ செய்த உதவி அவர்கள் உனக்கு திருப்பி செய்யவில்லை என்று மிகவும் நீ வருந்துகின்றாய். ஒன்றை மட்டும் புரிந்து கொள் தங்கமே, நீ யாருக்கு வேணாலும் உதவி செய். உதவி என்பது நன்மைக்கு மட்டுமே. ஆனால் எதிர்பார்க்காதே, அவர்கள் நமக்கு செய்வார்கள், இவர்கள் நமக்கு செய்வார்கள் என்று நீ என்றைக்கும் எதிர்பார்த்து செய்யாதே. அது எல்லாம் தானாகவே உன்னை தேடி வரும் என் அருளால். இப்பொழுது உன்னை தேடி ஒரு நபர், நீ உதவி செய்த நபர்தான் உன்னை தேடி ஓடி வரப்போகிறார். நீ என்றைக்கோ ஒரு நபருக்கு உதவி செய்திருக்கின்றாய். அந்த நபர் இப்பொழுது உன்னை மறக்காமல் உன்னிடம் நன்றி சொல்ல போகின்றார். யாரோ ஒருவருக்கு நீ எதிர்பாராத விதமாக அவர்கள் கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நீ அவர்களுக்கு உதவி செய்தாய். என் பிள்ளையான நீ எப்பொழுதும் இப்படித்தான் இருக்க வேண்டும். நீ உதவி செய்த அந்த நபரே இப்பொழுது உன் வீட்டிற்கு வந்து உனக்கு நன்றி கூறப் போகின்றார். அதனால் நீ மிகவும் ஆச்சரியத்துடன் இப்பொழுது இருப்பாய் தங்கமே. நான் சொல்லும் அனைத்தும் உனக்கு நடக்கும். என் பிள்ளை என்றைக்கும் திறமைசாலியாகவும் புத்திசாலியாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அம்மாவின் ஆசை. நீ அப்படித்தான் இருக்கின்றாய். அப்படியே இரு தங்கமே. எல்லாம் சிந்தித்து செயல்படு. உனக்கானது உன்னிடம் நிச்சயம் வந்து சேரும். அம்மா நான் இருக்கின்றேன். நீ செல்லும் இடமெல்லாம் உனக்கு நிகராக நான் செல்வேன். எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது மட்டும் நீ நம்பிக்கை வைத்து செயல்படு. உனக்கு நடக்கவிருக்கும் அனைத்தையும் நன்மையாகவே நான் நடத்தி தரப்போகின்றேன். நீ என் செல்ல குழந்தை. உன்னை வாழ வைக்க நானே வருகிறேன். இனி உன் வாழ்க்கையில் அற்புதங்கள் பலவற்றை காண்பாய். கடன், பகை, நோய் இல்லாத சிறப்பான வாழ்க்கை உனக்கு கிடைக்க செய்கிறேன். சந்தோஷமாக இரு. இது சத்தியம். ஓம் சக்தி பராசக்தி.